அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் சில முக்கிய செய்திகளை படிக்கிறேன், கேட்பீராக. சென்னை கோயம்பேடு முதல் பட்டாபிராம் வரை மெட்ரோ ரயில் போக்குவரத்து அமைப்புக்காக மெட்ரோ ரயில் நிர்வாகம் அளித்த விரிவான திட்ட அறிக்கைக்கு தமிழக அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. சென்னை கோயம்பேடு பட்டாபிராம் வரை ரூபா ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு கோடி மதிப்பீட்டில் இருபத்தி ஓரு புள்ளி ஏழு கிலோமீட்டர் தொலைவுக்கு மெட்ரோ வழித்தடம் அமைய உள்ளது. பத்தொம்போது உயர்மட்ட மெட்ரோ ரயில் நிலையங்கள், மூன்று மேம்பாலச்சாலை ஒருங்கிணைப்புகளுடன் இந்த திட்டம் அமையவிருக்கிறது. சென்னையில் முதல் கட்டமாக இரண்டு வழித்தடங்களில் மெட்ரோ ரயில்கள் இயக்கப்பட்டு வருகின்றன. இரண்டாம் கட்டமாக மூன்று வழித்தடங்களில் கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் சென்னை மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட திட்டத்தில் கோயம்பேடு ஆவடி வரையிலான புதிய வழித்தடத்தை பட்டாபிராம் வரை நீட்டிக்க திட்டமிடப்பட்டு சாத்தியக்கூறு ஆய்வுகள் நடத்தப்பட்டன. இதற்கான விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டு தமிழக அரசிடம் சமர்ப்பிக்கப்பட்டது. இதை இந்த அறிக்கையின்படி கோயம்பேடு மெட்ரோ நிலையத்திலிருந்து தொடங்கும் இந்த வழித்தடம் பாடி, புதுநகர், முகப்பேர், அம்பத்தூர், திருமுல்லை வாயில், ஆவடி வழியாகச் சென்று பட்டாபிராம் வெளிவட்ட சாலையில் முடிவடைகிறது. இது அம்பத்தூர் தொழில்பேட்டை மற்றும் அம்பத்தூர் ஓட்டி ஆவடி ரயில் நிலையம், பேருந்து முனையம் மற்றும் வெளிவட்ட சாலை போன்ற போக்குவரத்து மையங்களுக்கு தடையற்ற இணைப்பை வழங்கும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த வழித்தடத்தின் மொத்த நீளம் இருபத்தி ஒன்று புள்ளி ஏழு கிலோமீட்டர் ஆகும். நான் படித்து கொண்டிருப்பது தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் செய்தியாகும். தொடர்ந்து செய்திகளை கேட்கவும்.
நேஷனல் ஹெரால்ட் வழக்கு சோனியா ராகுல் காந்திக்கு நீதிமன்றம் நோட்டீஸ். நேஷனல் ஹெரால்ட் பண மோசடி வழக்கில் காங்கிரஸ் தலைவர்கள் சோனியா காந்தி, ராகுல் காந்திக்கு தில்லி ரோஸ் அவென்யூ நீதிமன்றம் இன்று நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. காங்கிரஸ் கட்சி நேஷனல் ஹெரால்ட் நிறுவனத்தின் பல கோடி சொத்துக்களை அபகரித்ததாக பாஜக மூத்த தலைவர் சுப்பிரமணியன் சுவாமி தொடர்ந்த வழக்கு தில்லி நீதிமன்றத்தில் விசாரணையில் இருந்து வருகிறது. இந்த வழக்கில் அமலாக்கத் அமலாக்கத்துறை குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்த நிலையில் கடந்த ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதி நடைபெற்ற விசாரணையில் குற்றம் சாட்டப்பட்டவர்களிடம் விசாரணை நடத்த ராகுல், சோனியா உள்ளிட்டவர்களுக்கு நோட்டீஸ் பிறப்பிக்க வேண்டும் என்றும் அமலாக்கத்துறை சார்பில் வாதிடப்பட்டது. ஆனால் நீதிமன்றம் முழுமையான திருப்தி இல்லாமல் நோட்டீஸ் பிறப்பிக்க முடியாது என்று கூறி மறுப்பு தெரிவித்தது. இந்நிலையில் வழக்கின் இன்றைய விசாரணையில் அமலாக்கத்துறையின் வாதத்தை அடுத்து குற்றப்பத்திரிகையின் அடிப்படையில் காங்கிரஸ் தலைவர்கள் சோனியா காந்தி, ராகுல் காந்தி, சாம் பிட்ரோடா என இந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட எட்டு பேருக்கு நீதிபதி விஷால் கோக்னே நோட்டீஸ் அனுப்ப உத்தரவிட்டார். மேலும் அடுத்த விசாரணை மே எட்டாம் தேதி நடைபெறும் என்றும் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் விசாரணை தொடர்பாக தங்கள் உரிமையை கோரலாம் என்றும் தெரிவித்தார். அதாவது இந்த வழக்கு தற்போது பரிசீலனையில் உள்ளது. நீதிமன்றம் இந்த வழக்கை விசாரணை இந்த விசாரிக்கலாமா வேண்டாமா என்பதை முடிவு செய்வதற்கு முன்பு குற்றம் சாட்டப்பட்டவர்கள் தங்கள் தரப்பு வாதங்களை முன்வைக்க இதன் நோட்டீஸ் மூலமாக சிறப்பு உரிமை உண்டு. நியாயமான விசாரணையை உறுதி செய்வதற்கு இது உதவும் என்றும் நீதிபதி குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக இந்த வழக்கில் நேஷனல் ஹெரால்ட் பத்திரிகைக்கு சொந்தமான ரூபா இருநூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி சொத்துக்களை அமலாக்கத்துறை கடந்த ஆண்டு நவம்பர் மாதத்தில் முடக்கியது குறிப்பிடத்தக்கது. நான் படித்துக் கொண்டிருப்பது தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் செய்தியாகும். தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள். வட இந்தியாவில் மழை தொடர்பான சம்பவங்களில் ஏழு பேர் பலி. வட இந்தியாவில் மழை தொடர்பான சம்பவங்களில் ஏழு பேர் பலியான நிகழ்வு சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. தில்லி என்சிஆர் பகுதியில் வெள்ளிக்கிழமை அதிகாலை புழுதி புயலுடன் மூன்று மணி நேரம் கன மழை வெளுத்து வாங்கியது. இதனால் குருகிராம், ஃபரிதாபாத் மற்றும் மதுராவின் பரப்பான சாலைகள் தண்ணீரில் மூழ்கின. மழைநீர் தேங்கியதால் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வாகன ஓட்டிகள் சிரமப்பட்டனர். இடியுடன் கூடிய மழை மற்றும் பலத்த காற்று காரணமாக தில்லி விமான நிலையத்தில் மூன்று விமானங்கள் திருப்பிவிடப்பட்டன. இருநூற்றுக்கும் மேற்பட்ட விமானங்கள் தாமதமாயின. மேலும் பல்வேறு பகுதிகளில் மரங்கள் வேரோடு சாய்ந்தன. நிஜாஃப் நகரில் வீடு ஒன்றின் மரம் விழுந்ததில் மூன்று குழந்தைகள் மற்றும் ஒரு பெண் பலியாகினர். இந்த சம்பவத்தில் அந்த பெண்ணின் கணவர் மட்டுமே உயிர் பிழைத்தார். இது குறித்து தில்லி தீயணைப்பு அதிகாரி கூறுகையில், நான்கு பேர் இடிபாடுகளில் இருந்து மீட்கப்பட்டனர். உடனே அவர்கள் அருகிலுள்ள மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். அங்கு அவர்கள் இறந்துவிட்டதாக அறிவிக்கப்பட்டது என்றார். அதிகாலை ஐந்து மணி அளவில் தொடங்கிய மழை மூன்று மணி நேரத்திலேயே எழுபத்தி ஏழு மில்லிமீட்டர் அளவு பெய்துள்ளது. இதனிடையே நகரத்திற்கு சிவப்பு எச்சரிக்கை விடுத்துள்ள இந்திய வானிலை ஆய்வு மையம் மக்கள் மிகவும் விழிப்புடன் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க வலியுறுத்தியுள்ளது. அதே சமயத்தில் உத்தரப்பிரதேசத்தின் பெரும் பகுதிகளில் வெள்ளிக்கிழமை காலை மின்னல் தாக்கியதில் குறைந்தது மூன்று பேர் பலியாகினர் மற்றும் பலர் காயமடைந்தனர்.
Thank you for your listening.